சித்திரை பெருவிழாவினை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் கொடியேற்றம் விமரிசையாக நடைபெற்றது. பதினெட்டு நாட்கள் நடைபெறும் நிகழ்ச்சியில் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வருகின்ற ஏழாம் தேதி நடைபெறுகிறது. தஞ்சை பெரிய கோவில் சித்திரை திருவிழா பதினெட்டு நாட்கள் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனை முன்னிட்டு சந்திரசேகரர் பஞ்சமூர்த்தி சுவாமிகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் கொடிமரம் அருகே எழுந்தருளினார். தொடர்ந்து நாற்பது அடி உயர கொடிமரத்திற்கு பால், தயிர், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க நூறு அடி நீள கொடிமரத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் பஞ்சமூர்த்திகளுக்கு கொடிமரம் முன்பு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கோவில் வளாகத்தில் பல்லக்கில் எடுத்து வந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். சித்திரை பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சித்திரை தேரோட்டம் வரும் ஏழாம் தேதி காலை ஐந்து மணிக்கு மேல் ஏழு மணிக்குள் நடைபெறுகிறது. பதினெட்டு நாட்களும் சிறப்பு அலங்காரத்தில் சுவாமி வீதி உலா நடைபெறும். தொடர்ந்து வருகின்ற பத்தாம் தேதி தீர்த்தவாரி மற்றும் கொடி இறக்கத்துடன் திருவிழா நிறைவு பெறுகிறது.